அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, தமிழக முஸ்லிம் சமூகத்தில் சட்டம் படிக்கணும் என்கின்ற ஆர்வம் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மகிழ்ச்சியான செய்தி. கடந்த கால் நூற்றாண்டு காலமாக நாங்கள் எங்கெல்லாம் கல்வி நிகழ்ச்சிக்காக சென்றோமோ, எந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாலும் சரி, அந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக இந்த செய்தியை பதிவு செஞ்சுக்கிட்டே வந்திருக்கிறோம். சட்டக்கல்வியினுடைய அவசியம், அந்த சட்டக்கல்வி என்ன வகையான அறிவையும் அதிகாரத்தையும் கொண்டுட்டு வரும், அது எப்படி பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுக்கும், தனி துணிச்சலை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், இந்த செய்தியை தொடர்ச்சியாக விதைத்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் தொடர்ச்சியாக கடந்த ஆண்டுகளில் நிறைய மாணவர்கள் சட்டக்கல்லூரியில் சேர்ந்திருக்கிறாங்க. இந்த வருஷமும் நிறைய பேர் சேர்ந்திருக்கிறாங்க. இப்படி சட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகச்சரியான இலக்கு நிர்ணயிக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த இலக்கு நிர்ணயித்து படிக்கின்ற போது தான் இந்த சட்டக்கல்வி சரியான பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த ஒரு வழக்கறிஞராக உருவாகி வரணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இலக்கு. ஆனால் அதை தாண்டி சிந்திக்கணும். சட்டத்துறை வல்லுநர்கள் இருக்கிறாங்க பாருங்கள், லீகல் எக்ஸ்பர்ட்ஸாக உருவாகி வரணும். அது நமக்கு கடமை. அது ஏன்னா இந்த உலகத்தில் வந்துட்டு சட்டங்களை நிலைநிறுத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு சமூகம் இந்த சமூகம். அதனால் லீகல் எக்ஸ்பர்ட்ஸாக உருவாகி வரணும். கான்ஸ்டியூஷனில், இந்திய அரசமைப்பு சட்டத்தில் வல்லுநராக உருவாகி வரணும். சர்வதேச சட்டம் படித்த வல்லுநர்கள், அந்த சர்வதேச சட்டத்தை உலகம் முழுவதும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பேராசிரியர்கள், சட்டத்துறை பேராசிரியர்கள், இப்படி சட்டத்துறை சார்ந்து நீதித்துறை சார்ந்து எல்லா நிலைகளிலும் உயர் அதிகாரமிக்கவர்களாக உருவாகி வரணும் அப்படிங்கிறத இலக்கா வந்து அவங்களுக்கு நிர்ணயிக்கணும். உங்களுக்கு எந்த டிவிஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, ஆர்வம் இருக்குதோ நீங்கள் பண்ணலாம். கான்ஸ்டியூஷனில், ஹியூமன் ரைட்ஸில், எந்த விஷயங்களில் வேணாலும், சிவிலில், கிரிமினலில், பிஸ்னஸில், எந்த சட்டங்களில் வேணாலும் நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக உருவாகி வரலாம். ஆனால் அதுக்கான இலக்கு நிர்ணயித்து படிக்கணும். இதைத்தான் தொடர்ச்சியாக சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு பயில பயிலரங்குகள் நடத்தி அவங்களுக்கு அந்த இலக்கு நிர்ணயிக்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக செய்கிறோம். இதில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த சட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களில் தகுதியான மாணவர்களை தேர்வு செய்து அவங்கள யூரோப்புக்கு அனுப்பிச்சு இன்டர்நேஷ்னல் லா படிக்க வச்சு எடுக்கணும் என்கின்ற அந்த ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்கீமை லாஸ்ட் இயர் போன வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அந்த வகையில் ரெண்டு மாணவர்களை செலக்ட் பண்ணி எடுத்தோம். ரெண்டு பேருமே சட்டம் படித்தவர்கள், மார்க்க கல்வியோடு சட்டம் படித்தவர்கள். அவர்களை ஒரு வருஷம் பைத்துல் ஹிக்மால இருந்து ட்ரெயின் பண்ணி எடுத்து செகண்ட் இயர் அவங்க யூகேக்கு அனுப்புறது. அந்த வகையில் ஒரு வருஷம் லாஸ்ட் இயர் இருந்து அவங்க அந்த பீரியடை முடிச்சிருக்கிறாங்க. கம்மிங் செப்டம்பரில், இந்த வர செப்டம்பரில் யூகே ட்ராவல் பண்ணுறாங்க இன்டர்நேஷ்னல் லா படிக்கிறதுக்கு. அப்போ இது இன்றைய சமூகத்தினுடைய மிக முக்கிய தேவையாக இருக்கிறது. முஸ்லீம் சமூகத்திலிருந்து அதிகப்படியான மாணவர்கள், ஆண்டுக்கு ஐந்து மாணவர்கள், பத்து மாணவர்கள் யூகேக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்று சர்வதேச சட்டம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சட்டத்தில் பிஹெச்டி இலக்காக வைத்து அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆராய்ச்சித்துறை, சட்டத்துறை வல்லுநர்களாக உருவாகி வரணும் என்கின்ற இலக்கோடு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியே முஸ்லிம் சமூகத்தினுடைய அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எவ்வளவு பெரிய தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் பாருங்க. அப்போ யூகே போய் இன்டர்நேஷ்னல் லா படிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சாதாரணமாக முடிஞ்சிடாது, எல்லாராலையும் முடிஞ்சிடாது. அதுக்கு யாராவது நிதி உதவி செய்யணும். அது தனிப்பட்ட நபர்களாலேயும் நிதி உதவி செஞ்சிட முடியாது. அது அப்படியே செஞ்சால் கூட அது தொடர்ச்சியாக பண்ண முடியாது. அப்போ நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களை, சிறந்த மாணவர்களை செலக்ட் பண்ணி எடுத்து அவங்களை ட்ரெயின் பண்ணி அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. அந்த வகையில் இந்த ஆண்டு இரண்டு மாணவர்கள் போக இருக்கிறாங்க. இப்போ இவர்களுக்கான நிதி உதவி பல லட்சங்கள் தேவைப்படும். அப்போ இது வந்து க்ரௌட் ஃபண்டிங்கில் எல்லோரும் இந்த ச இது எவ்வளவு முக்கியம் என்பதை விளங்கிய பெருமக்கள் அவங்கவுங்க அவங்களுடைய பங்களிப்பை போடும்போது இந்த மாணவர்கள் படித்து வருவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அந்த வேலைகள் கிளியராக நடக்கும். இது ஒரு சோஷியல் ஆர்கனைசேஷனால தான் இதை பண்ண முடியும். இதனுடைய வீரியத்தை விளங்கியவர்களால் தான் இது பண்ண முடியும். சட்டக்கல்வி, சர்வதேச சட்டம் படிப்பது எவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நான் வந்து ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சின்ன வீடியோ ஒன்று பேசியிருப்பேன். மலேசியாவில் சர்வதேச சட்டம் படித்தவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத. அதனால் அதை நீங்கள் மறுபடியும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த மாணவர்கள் சர்வதேச சட்டம் படித்து வருவதற்கு தாராளமாக உதவி செய்யுங்க. சரியா? அல்லாட்ட துவா செய்யுங்க. இந்த மாணவர்கள் படித்து வரணும். அல்லாஹ்வுடைய தீனுக்கும் இந்த உம்மத்துக்கும் இந்த நாட்டுக்கும் பெருமை சேர்க்கக்கூடியவர்களாக, கண்ணியத்தை கொண்டு வரக்கூடிய கொண்டு வரக்கூடியவர்களாக, இந்த பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பை தரக்கூடியவர்களாக, உரிமைகளை பெற்று தரக்கூடியவர்களாக உருவாகி வரணும் என்பதை நீயத்தா வச்சு அல்லாட்ட துவா செஞ்சு தாராளமாக இதுக்கு உதவி செய்யுங்க. இதுக்கு உதவி செய்யாமல் வேறு எதுக்கு உதவி செய்ய போகிறோம்? சமூகத்துக்கு சட்ட பாதுகாப்பை கொண்டுட்டு வரணும். எதிர்கால தலைமுறைக்கு நாட்டில் வரக்கூடிய சட்ட சமூக அரசியல் நெருக்கடிகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை ஆற்றலுடைய மக்களை உருவாக்கி எடுக்கணும். அதனால் இது இன்றைய முஸ்லீம் சமூகத்தினுடைய கட்டாய தேவையாக இருக்கிறது. அதிகப்படியான மாணவர்களை அனுப்பி எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த கீழே கொடுத்துருக்குறோம் பாருங்கள், இந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்கு பாருங்கள், Muslim scholarship for international law and scientific research. அதனால் அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தாராளமாக உதவி செய்யுங்க. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் இன்ஷா அல்லாஹ் உதவி செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் நம்ம இந்த எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போக வேண்டிய தேவை இருக்குது, நெருக்கடி இருக்குது, தேவையை விட நெருக்கடி இருக்குது. இதுதான் சமூகத்துக்கான கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு சேவை, நிலையான ஒரு வளர்ச்சிக்கான நிரந்தர தீர்வுக்கான ஒரு சேவை. அதனால் இதில் தாராளமாக செய்யுங்க, கணக்கே பார்க்காதீங்க, தாராளமாக செய்யுங்க. இதில் மகத்தான ரிசல்ட்டை கொண்டுட்டு வரணும். நமக்கே தெரியாது, கண்ணுக்கு தெரியாமல் யார் யாரோ படிச்சுட்டு வருவாங்க. பிற்காலத்தில் பார்த்தா மகத்தான தலைவர்களாக ஸ்காலர்ஸ் இன்ஷா அல்லாஹ் உருவாகி வருவாங்க. இந்த நல்ல நியத்துக்கு மகத்தான பரிசும் இருக்கிறது. அதனால் தாராளமாக செய்யுங்க, துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் உறவுகளுடைய பிள்ளைகளையும் இந்த மாதிரி சர்வதேச சட்டம் படித்து எடுக்கணும், அதில் நீ வல்லுநராக உருவாகி வரணும். இந்த செய்தியை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருங்க, மகத்தான மாற்றம் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.